என்னுடைய தங்க பிள்ளையே, யாரோ ஒருவன் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து விமர்சனம் செய்கிறான் என்பதற்காக உன்னுடைய வாழ்க்கையே போய்விட்டது, அதனால்தான் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உன்னை விமர்சனம் செய்பவனுக்கு என்ன தெரியும்? அதை முதலில் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவனவன் வேலை இல்லாமல், வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் இல்லாமல் அடுத்தவர்களை பார்த்து விமர்சனம் செய்து கொண்டு இருக்கிறான். உன்னுடைய குடும்பத்தை பற்றி நீ கவலைப்படுவதைப் போல மற்றவர்கள் உன்னுடைய குடும்பத்தை நினைத்து கவலைப்படுவார்களா? உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை என்று வந்துவிட்டால் அதை நீ சரி செய்ய போகிறாயா, இல்லை அவர்கள் சரி செய்ய போகிறார்களா? எதற்காக அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு நீ வருத்தப்பட்டு கண்ணீரை சிந்திக்கொண்டு இருக்கிறாய்? என்னுடைய தங்கமே, மற்றவர்கள் பேசுவதை எல்லாம் காதில் வாங்கி கொண்டு உன்னுடைய மனதை கெடுத்து கொண்டு இருக்காதே. உன்னை விமர்சனம் செய்பவர்கள் செய்து கொண்டே இருக்கட்டும். அவர்களுடைய விமர்சனமே உன்னுடைய வாழ்க்கைக்கு வெற்றியாக மாறப்போகிறது. என்னுடைய தங்கமே, யாரை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னை வாழ்க்கையில் முன்னேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதை நினைத்தும் மனதில் வருத்தப்படக்கூடாது. மனதுக்குள் நீ எப்போதும் ஆறுதல் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். வேலை இல்லாமல் இருப்பவன் அடுத்தவனை பற்றி பேசிக்கொண்டேதான் இருப்பான். வேலை இருப்பவன் எப்பொழுதும் அடுத்தவனை பற்றி பேசுவது கிடையாது. வேலை இல்லாதவன் பேசுவதையெல்லாம் நீ எதற்கு காதில் வாங்கி கொண்டு இருக்கிறாய்? காதில் வாங்கி கொண்டு இருப்பதும் இல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடமும் அதை பற்றி புலம்பி அவர்களையும் சேர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறாய். யாரை பற்றி உனக்கு என்ன கவலை? உன்னுடைய வீட்டு பிரச்சனையை உன்னால் மட்டுமே சரி செய்ய முடியும். மற்றவர்கள் அதை சரி செய்ய போவது இல்லை. உன்னுடைய சந்தோஷத்திலும் நீ மட்டுமே இருக்கப் போகிறாய். உன்னுடைய சந்தோஷத்தில் அவர்களை எதற்காக உள்ளே நுழைக்கிறாய்? உனக்கு பேச நேரம் இல்லை ஏன் என்றால் நீ சுறுசுறுப்பாக வேலை செய்ய போகிறாய். என்னுடைய தங்கமே, உன்னை பற்றி அவர்கள் ஏன் தெரியுமா கவலைப்படுகிறார்கள்? நீ எங்கே முன்னேற்றம் அடைந்து விடுவாயோ, உன்னுடைய குடும்பம் இவ்வடி சந்தோஷமாக இருக்கிறதே என்று பொறாமை. உன்னுடைய பிள்ளைகள் உன்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இருப்பது கூட பொறாமை. அவர்களுக்கு எல்லாம் அப்படி ஒரு குடும்பம் அமையவில்லை என்று பொறாமைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய தங்கப்பிள்ளையே, எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது. மற்றவர்களை பற்றி யோசிக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகிறது. இன்னும் பல சந்தோஷங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் தரப்போகிறேன். எதற்காகவும் வருத்தப்படாமல் உன்னுடைய குடும்பத்தை நீ பாதுகாப்பாக பார்த்துக்கொள். வாழ்க்கையை தைரியமாக வாழ கற்றுக்கொள். உனக்கு துணையாக உன்னுடைய அம்மா வராகி இருக்கும்போது எதற்காக மற்றவர்களை பற்றி யோசித்து கொண்டு இருக்கிறாய்? என்னுடைய தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லாம் ஒரு நல்ல முடிவுக்காக தான் காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது ஒரு பிரச்சனையை ஆரம்பிப்பது என்றால் அது முடியும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷமாகத்தானே இருக்கும். என் தங்கமே, அதனால் நடக்கும் விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக ஆக்கித் தருவது உன்னுடைய அம்மா வராகியின் பொறுப்பு. உனக்கு பிடித்தது போல உன்னுடைய வாழ்க்கை கூடிய சீக்கிரமாக மாறப்போகிறது. என் தங்கமே, மிக மிக அற்புதமானதாக உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கவும் போகிறது. என்னுடைய தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து எதற்காகவும் வெறுத்து விடாதே. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வித்தியாசமாக மாறிக்கொண்டுதான் இருக்கும். மாற்றங்கள் எப்பொழுதும் மிக மிக அற்புதமானதாகவே இருக்கும். இந்த நிமிஷம் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வேலை நடக்கிறது என்றால் நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் நல்லதும் நடக்கும் என்றுதானே அர்த்தம். என்னுடைய தங்க பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. நானே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமாக இருந்து உன்னுடைய குடும்பத்தை காவல் காத்து கொண்டு இருக்கிறேன். என்னுடைய தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்மீது அதிகமான அக்கறையும் அன்பும் வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய முகம் சோர்ந்து போனால் அவர்கள் எந்த அளவுக்கு கவலைப்படுவார்கள் என்று யோசித்துப்பார். என்னுடைய தங்கமே, உன்னுடைய முகத்தில் சந்தோஷத்தை கொண்டு வருவது இந்த வராகி அம்மாவின் பொறுப்பு. மற்றவர்களை பற்றி எதற்காகவும் யோசித்து கொண்டு இருக்காதே. என் தங்கப்பிள்ளையே, எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை கூடிய சீக்கிரமாக ஒரு நல்ல நிலைமைக்கு மாறும். உனக்கு பிடித்தது போல உன்னுடைய வாழ்க்கை எல்லாம் அமையும். எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்தை நினைத்தும் நீ குழப்பிக்கொண்டு இருக்காதே. அன்பாக இருக்கும் உனக்கு இனி எல்லாமே நன்மையாகவே நடக்கும். இந்த வராகி இருக்கிறேன். உனக்காக எல்லா விஷயத்தையும் உனக்கு நன்மையை தரும் வகையில் மாற்றி அமைக்கிறேன். என்னுடைய தங்கமே, வருத்தத்தை உன்னுடைய முகத்தில் காண்பிக்காதே. உன்னுடைய மனது கவலையாக இருந்தால் இந்த அம்மா வராகி தாங்குவேனா? அதிகமான கவலையோடு இருக்கிறாய். இந்த வயதிலாயா எனக்கு இப்படிப்பட்ட கவலைகள் என்று மனதுக்குள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு மட்டும் ஏன் நடக்கிறது? வீட்டில் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம்? வீட்டில் எத்தனை தான் நான் நல்லது செய்தாலும் என்னை மட்டும் ஏன் தப்பாக புரிந்து கொள்கிறார்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். எனக்கு அவ்வளவு கஷ்டத்தை எதற்காக கொடுக்கிறாய் என்று என்னுடைய அருகில் வந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். என்னுடைய தங்கமே, உன்னை பாதுகாப்பது இந்த வராகி அம்மாவின் பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ பாடமாக எடுத்துக்கொள். எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளாக நீ மாறப்போகிறாய். என்னுடைய தங்கமே, எதற்காகவும் வருத்தப்படாதே. இந்த வயதில் நீ இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அப்போதுதான் எதிர்காலத்தில் நிச்சயமாக யார் யார் எப்படி என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய தங்க பிள்ளையே, உன்னுடைய மனமானதோ மிக மிக அமைதியாக கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் மாறும். எல்லோருக்கும் உதவி செய்யும் மனமாக நீ இருப்பதால் உன்னுடைய எதிர்காலத்தில் உனக்காக அதிகமான பலன், நகை, உனக்காக அதிகமான சொத்து சுகங்கள் சேரும் நேரம் உன்னை யாரும் ஏமாற்றக்கூடாது அல்லவா? அதனால்தான் இத்தனை கஷ்டங்களை நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். யாரையும் நம்பி நீ ஏமாறாமல் இருப்பதற்காகத்தான் நீ யாரை பற்றி எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக யார் யார் எப்படி என்பதை உனக்கு புரிய வைத்து கொண்டு இருக்கிறேன். நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய குடும்பத்தை நீ சந்தோஷமாக பார்த்துக்கொள். உனக்கான நல்ல நேரம் இன்னும் சில நாட்களில் உன் இல்லம் தேடி வரும். என்னுடைய தங்க பிள்ளையே, என் மீது நம்பிக்கை இருந்தால் உன்னுடைய கண்ணீரை துடைத்துவிட்டு உன்னுடைய வேலையில் கவனத்தை செலுத்த ஆரம்பி. யாருக்காக எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்தால் அவர்கள் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால் உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். அவர்கள் உன்னுடன் இருந்தால் உனக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்து கொண்டு இருப்பார்கள். என் அன்பு தங்கமே, உன்னுடைய அன்புக்கும் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கும் உதவியாக இருப்பவர்களை கூடிய சீக்கிரமாக கொண்டு வந்து உன்னிடம் சேர்ப்பது இந்த வராகி அம்மாவின் பொறுப்பு.